Hello guys, welcome to VarabM Voice Over. நாம் பார்த்துட்டு இருக்க சீரீஸ் நானோ மிஷன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் டைமே நம்ம யோன் மாட்டியிருப்பான் பிரின்ஸிபல் கிட்ட. பிரின்ஸிபல் அவனுக்கு ஏதோ பனிஷ்மெண்ட் தரேன்னு சொன்னார். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கேடட் செவன் சியோன் யோன், நான் உனக்கு அஞ்சு நாளைக்கு டிடென்ஷன் சென்டரில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீ சண்டை போட்டு ஜெயிச்ச எல்லா பேட்சையும் ஒப்படைக்கணுன்ற மாதிரி அவர் தண்டனை கொடுக்குறாரு நம்ம ஹீரோக்கு. ஹீரோ அது ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறான். அப்போது என்னை எக்ஸ்பெல் பண்ண மாட்டீங்களா? எக்ஸ்பெல்லா? என்ன பேசிகிட்டு இருக்க நீ? இங்கே பாரு, இந்த டீமானிக் அகாடமியில் நீ டெஸ்ட்டில் ஃபெயில் ஆனதான் எக்ஸ்பெல் பண்ணுவோம். இல்லைன்னு வச்சுக்கோ, ஒரு அஃபிஷியல் டெஸ்ட்டில் இல்லாமல் ஒரு கேடட்டை நீ கொண்டுட்டேனா தான் உன்னை அஃபிஷியலாக நாங்கள் எக்ஸ்பெல் பண்ணுவோம் அப்படின்னு பிரின்ஸிபல் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அப்பாடா, ஒஸ்ட் கேஸை தாண்டிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்படுறேன். தம்பி நீ சந்தோஷப்படுற நிலமையில இல்லை, புரியுதா உனக்கு அப்படின்னு பிரின்ஸிபல் பேசுகிறாரு. ஹீரோ அப்க்கு அப்போ தான் புரியுது, அட ஆமா இல்லை, இப்போ நான் மட்டும் என் பேட்சை திருப்பி கொடுத்துட்டேன்னா இப்போ குரூப் லீடருக்கு பொசிஷனுக்கு என்கிட்ட தகுதி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சு நாள் கழிச்சு டிடென்ஷன் சென்டரை விட்டு வெளியே வந்தேன்னா என்கிட்ட எல்லோ கலர் நேம் டேக் இருந்தால் தான் குரூப் லீடராக இருக்க முடியும். ப்ரொஃபஸர்ஸ்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒருத்தர் கிட்ட தான் அந்த பேட்ச் ரிமைனிங் இருக்குன்றதை ஹீரோ புரிஞ்சுக்கிறான். ரூல்ஸ் படி பார்த்தா ஏழு நாள் இவனை அடைச்சி வைக்கணும். பட் இவனுக்கு இருக்கிற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கை விட்டு போயிடும். அதனால போனால் போட்டோம், ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன் அப்படின்னு பிரின்ஸிபல் நினைக்கிறாரு. சரி இப்போது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டார்க்கான ஆறாவை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஹீரோக்கு அப்படியே பார்த்து பதட்டமாக வரான் அந்த இடத்துல. இவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த ஆறா, இவரோட பவர் என்னால் கணிக்கவே முடியல, எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காருன்ட்டு இவர் அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். சரி நீ பண்ண முட்டாள்தனத்தை கொஞ்சம் நான் டிஸ்கஸ் பண்ணலாமா உன் சீனியரா அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. சுனாபேன்னு சொல்லுவாங்க அந்த கொரியனில் சீனியரை. நம்ம ஒர்க் பிளேஸில் இருக்கிற சீனியரை சுனாபேன்னு தான் சொல்லணும். இல்லைன்னா நம்ம ரொம்ப க்ளோஸ் நம்ம ஸ்கூலில், ஆனால் அவங்க நமக்கு சீனியர் பொசிஷனில் இருக்காங்கன்னா சுனாபேன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். சரி நான் என்னோடய ஆறாவை யூஸ் பண்ணி இந்த இடத்துல இருக்கிற மொத்த சவுண்டையும் பிளாக் பண்ணியிருக்கேன், அதனால நான் பேசுகிற விஷயம் எதுவும் வெளியே போகாது அப்படின்ற மாதிரி பிரின்சிபல் சொல்கிறாரு. சியோனியோன் சொல்லுங்க சார். நான் இங்கே பாரு, இவ்வளோ கேவலமான ஒரு செயல் செய்யணும்னு எதிர்பார்க்கவே இல்லைடா. நான் ரொம்ப நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா, எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருக்குது. என்னை மன்னிச்சிருங்க சார். என்னது மன்னிச்சிருங்களா? அதெல்லாம் தூக்கி குப்பையில் போடு, இதை உன்னால் பெஸ்ட்டாக பண்ண முடியுமா? ஏன்டா சம்பவம் பண்ணால் சரியாக சம்பவம் பண்ண மாட்டியாடா அப்படின்ற மாதிரி பிரின்சிபல் கேட்குறாரு. ஹீரோக்கு புரியல, என்ன சொல்கிறீங்க? நீ என்ன நினச்ச? உங்கள் அம்மாவோட ச கொலைக்கும் இவன் இந்த பாய்சன் மைக்ரோ பாய்சனுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ பாய்சன் செக்ட்டுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக தான் அவன் டான்டினை டிஸ்ட்ராய் பண்ண, அப்படி தானே? ஆனால் அவன் செத்துருவானோ, செத்துட்டா நம்மளை இங்கேயும் துரத்தி விட்டுருவாங்கன்னு பயந்து போய் அவனை காப்பாற்றிருக்க. என்னடா லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ, பண்ணுறதா இருந்தால் ஒழுங்காக பண்ண மாட்டியா நீ அப்படின்னு சொல்லி கத்துறா ஹீரோ கிட்ட. இங்கே பாரு, இப்படி நீ உயிரோட விட்டனா ரிவெஞ்சுக்கு அவனுக்கு நோக்கி வரமாட்டாங்க, இது கூட தெரியாது உனக்கு, கொஞ்சம் கூட அறிவே இல்லை உனக்கு, நீயே உன் டார்கெட்டாக அவனை மாற்றிக்கிற, இப்போ பாய்சன் செக்ட் மொத்தம் உனக்கு கொல்ல துடிப்பானுங்க இப்போ அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு ஹீரோக்கு. இங்கே பாரு, நீ ஏதாவது ஒரு சம்பவம் செய்ய போகிறேன்னா எதிராளியை விட நம்ம ஒரு ஸ்டெப் இல்லை மூணு நாலு ஸ்டெப் அதிகமாக யோசிக்கணும், புரியுதா? அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறாரு அந்த இடத்துல. டாக்டர் பயக்கும் இந்த மாதிரி கன்னிங்காக இருக்கணும்னு எனக்கு அட்வைஸ் கொடுத்தாரு. என்னதான் இவங்கெல்லாம் என்னை திட்டுற மாதிரி தெரிஞ்சாலுமே என்னை யாருமே திட்டல, எல்லாருமே நான் எந்த அளவுக்கு மோசமான டிசிஷன் எடுத்திருக்கேன்னு சொல்லி எனக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. சரி எதுக்காக நீ இந்த டீமானிக் அகாடமியை ஜாயின் பண்ண? ஹீரோ ஒரு ரிசால்வோட சொல்கிறான், எல்லாரோடும் நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஹீரோ ரிசால்வோட சொல்கிறான். இங்கே பாரு, நீ மட்டும் உன்னோட கோபம், ரிவெஞ்சு இதெல்லாம் மட்டுமே தான் நீ ஸ்ட்ராங் ஆகணுன்றதுக்கான ரீசன் வச்சுக்கோயேன். ஞாபகம் வச்சுக்கோ, அதெல்லாமே வேஸ்ட்டுன்ற மாதிரி சொல்ல வராரு. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ ஒரு வைஸ் லார்டு கேண்டிடேட். இதில் வைஸ் லார்ட் கேண்டிடேட்னா என்ன ப்ரோ? அதான் நம்ம வாரிசு காம்படிஷன் தான் சொல்கிறாரு அவர். இப்போ வாரிசில் ஒருத்தனாக இருக்க, இந்த கோவம் ரிவெஞ்ச் எல்லாத்தையும் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நீ நெக்ஸ்ட்டு அடுத்து எடுக்க போகிற ஸ்டெப்பை பாதையை மறந்துடாதன்ற மாதிரி அவர் பாதையை வழிகாட்டுறாரு நம்ம ஹீரோக்கு. இப்போது உன்னோட எமோஷன்ஸ் எல்லாமே அதிக நெருப்பு கொழுந்து விட்டு எரியிற மாதிரி எமோஷன்ஸ்லேயே எரிஞ்சிட்ருக்கு. நல்லா கட்டுப்படுத்த கற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ அவனை அடித்து கொன்ன பற்றியா, கொல்ற லெவலுக்கு கொண்டு போன பற்றியா ஜாங்க, அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஸ்டார்டிங் தான். இதே மாதிரி நீ போயிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, கடைசியா நீ எரிஞ்சு சாம்பலாக வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. புரியுதுல என்ன சொல்கிறேன்னு? புரியுது சார். என்னடா புரியுது? இந்த மாதிரி கேவலமாக நீ பண்ணாமல் இருந்திருந்ததுன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது தெரியுமா? கேடட் செவன் இல்லை சியோனியோன், நல்லா சொல்கிறத கேட்டுக்கோ. இந்த கல்ட்டுடைய ஹெட் ஆகணும், இந்த மொத்த கல்ட்டையே மாற்றணும்னு வச்சுக்கோ. இந்த விஷயத்தை நல்லா மனசில் வச்சுக்கணும். நீ எப்பயுமே கோவத்தில் முடிவெடுக்கக்கூடாது, பொறுமையாக சிந்திச்சு காமாக கூலாக தான் முடிவெடுக்கணுன்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாரு. அப்படி மட்டும் நீ பண்ணாதான் உன்னோட ரிவெஞ்சையும் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுக்க முடியும், அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நீ போக முடியும்னு அவர் சொல்கிறாரு. ச்சே, பிரின்ஸிபல் சொல்கிறதும் கரெக்டு தான். ரிவெஞ்சை பட்டு மட்டுமே யோசிச்சுட்டு இருந்துட்டேன். என்னடா அந்த ஆறு கிளான் இருக்காங்க, அந்த ஆறு கிளானை பழி வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்? அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக வேணா மாட்டேனா? பழி வாங்குறது எல்லாமே என்னோட வாழ்க்கையில் வந்து ஒரு சின்ன பகுதி தான். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு நான் போகணும் அப்படின்றது ஹீரோ புரிஞ்சுக்கிறான். சே, இதை யோசிக்காமல் போயிட்டேனே அப்படின்னு ஹீரோக்கு அப்போ தான் ஞானோதயமே பிறக்குது. ம் எனக்கு தெரிஞ்சு நான் சொன்ன அட்வைஸ்லாம் கப்புன்னு பிடிச்சிருப்பான் அந்த பையன். இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் மட்டும் இவன் கரெக்ட் பண்ணிட்டான்னா இந்த கல்ட்டோட ஹிஸ்ட்ரியிலே இவன் தான் இருக்கிறதுலே ஒரு பெரிய ஆளாக வருவான், ஒரு லெஜெண்டரி ஃபிகராக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. ம் ம் அப்போ யோசிச்சு பார்ப்பான், இவன் பெரிய ஆளானதுக்கப்புறம் யார் இந்த அட்வைஸ்க்கு விதை போட்டது, நான் தான் அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காரு அந்த இடத்துல. இப்போ அவர் அந்த ஆறா எல்லாத்தையும் ரிட்ரைவ் பண்ணுறாரு. திரும்பி வாங்கிட்டு ஹீரோவோட பேட்சை கொடுத்துட்டு, உங்கள் அட்வைஸ் கொடுத்தது ரொம்ப நன்றி பிரின்ஸிபல், நான் கிளம்புறேன். உடனே சைடில் இருக்கிற எல்லாரும் வந்துட்டாங்க. சார் நாங்கள் டிடென்ஷன் சென்டருக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போகிறோம் வந்துட்டாங்க. சார் எனக்கு ஒரு பிரின்ஸிபல் எனக்கு ஒரு வாய்ப்பு தெரியுங்களா டிடென்ஷன் சென்டர் போகிறதுக்கு முன்னாடி? இல்லை முடியாது. இல்லை என்னோடய டீம் மெம்பர்ஸையாவது நான் மீட் பண்ணிக்கணும், அட்லீஸ்ட் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு என்னோட குரூப் மெம்பர்ஸ்க்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். தம்பி உன் பனிஷ்மெண்ட் எல்லாமே பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணப்படும் சரியா? அதான் தம்பி குரூப் மெம்பரு, அதான் நாங்கள் உன்னை இப்போ டிடென்ஷன் சென்டருக்கு அனுப்ப போகிறோமே, இனிமேல் அவங்களாம் நார்மலான ஸ்டூடெண்ட்டு தம்பி, குரூப் மெம்பர்லாம் இல்லை. ஆ எனக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டார் போல இருக்கு, நான் செஞ்சது தப்புன்னு உணர வைக்க ட்ரை பண்ணுறாரா. ச்சே. மெயின் ஹாலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க கிரவுண்டை காமிக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு போர்டில் நம்ம ஹீரோ செஞ்ச சம்பவத்தெல்லாம் போட்டிருக்காங்க. ஹீரோ இந்த மாதிரி நம்ம ஜாங்ஸமோட டேன்டேனை டெஸ்ட்ராய் பண்ணது, அதுக்காக அவன் டிடென்ஷன் சென்டரில் பனிஷ்மெண்ட் கொடுத்துன்னு எல்லாமே போட்டிருக்காங்க. ஆஹா, அவன் சரியான ஸ்ட்ராங்கான ஆளுன்னு நினச்சா சரியான சைக்கோவாக கூட இருப்பான் போல இருக்கே. எப்படிடா அவன் இப்படி பெரிய தப்பு பண்ணான்? ஜாங்கு பின்னாடி பாய்சன் செக்டே இருக்குது, இப்போ மொத்த பாய்சன் செக்டே அவனை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுற அறிவு இல்லாமல் கூட பண்ணியிருக்கான். இதை எல்லாரும் மாற்றி மாற்றி ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே பேசிகிட்டே இருக்காங்க. அதில் ஒருத்தன் சிரிக்கிறான். <laughs> எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவனை நோட்டீஸ் பண்ணுறாங்க. <laughs> இவ்வளோ முட்டாள்தனமாக செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை <laughs> அப்படின்னு சொல்லி நம்ம யூத் சேனல் அதை சிரிச்சுட்டே இருக்கான். அப்பாடா மூணு பேர் எனக்கு ரைவலுக்கு இருக்கானுங்கன்னு நினச்சேன், ஒருத்தவன் அவனே போயிட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கான் நம்ம யூத் சேனல் அந்த இடத்துல.
அப்பாடா போயிட்டானா அப்படின்னு நம்ம கியூங் நினைக்கிறாங்க, ஸ்வாட் கிளானை சேர்ந்த கியூங்கு. அடுத்து நம்ம டார்க் கிளானை சேர்ந்த மியோன்னு நினைக்கிறான். அப்பா கொஞ்சம் சைலண்டாக இருந்தாங்க இருக்கான் அவன். இப்போ நம்ம காட்டை காமிக்கிறாங்க, குரூப்பாக எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆ எல்லாருமே ஷாக் ஆகிருக்காங்க போல இருக்கே. ஒரு நம்ம நம்ம தலைவன் திரும்பி ரிட்டர்ன் வரும்போது நமக்கு அட்லீஸ்ட் ஒரே ஒரு எல்லோ பேட்சாவது இருக்கணும், நம்மக்கிட்ட இல்லை, இன்ஸ்ட்ரக்டர் கிட்ட இல்லை அப்படின்னா மற்ற பசங்கிட்ட தான் அடிச்சு பிடுங்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். நம்ம வாங்க அந்த இடத்துல ஹே அப்படின்னு சொல்லி ஒருத்தவன் என்ட்ரா வரான். யார் அவன் நம்மளே ஹே கூப்பிட்றது திரும்பி பார்த்தா நம்ம பேகிங்க. என்ன சே என்ன கூட்டு சேர போகிறான்னா என்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு ஒரு காட்டு பகுதியை காமிக்கிறாங்க. அதில் மலை மாதிரி இருக்குது. ரெண்டு இன்ஸ்ட்ரக்டர் பாதுகாக்கிறாங்க அந்த குகையை. கல் வச்சு மூடியிருக்காங்க உள்ள. லைட் வெளிச்சத்தில் நம்ம hero butterfly technique, sword technique எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கான் நானோ வச்சு. நானோ சிமுலேஷனை முடி. ஓகே மாஸ்டர், சிமுலேஷனை க முடிக்கிறேன் மாஸ்டர். அப்பாடா நல்லா பசிக்குது எனக்கு. அட இந்த சின்ன சின்ன பீட்ஸாக சாப்பிட்ணுமா, நான் அடுத்த நாலு நாளைக்கு ரொம்ப பிளாண்டாக இருக்கும், டேஸ்ட்டே இல்லை அப்படின்ற மாதிரி ஹீரோ நினைக்கிறான். ச்சே இங்கே ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது இடமே, எனக்கு ரொம்ப ஸ்வெட் அதிகமாகிட்டே இருக்குது. இந்த இடத்துல நார்மலான ஒரு கேண்டிடேட்லாம் விட்டானுங்க, தாங்கவே தாங்க மாட்டான் இந்த ஹீட்டெல்லாம் அப்படின்ற மாதிரி ஹீரோ நினைக்கிறான். இது ஃபெசிலிட்டியை விட ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, பட் அட்லீஸ்ட் இங்கே யாரும் என்ன கவனிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்த அஞ்சு நாள் ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு முயற்சி எடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ நினைக்கிறான். யாரோ அந்த கல்லை திறக்கிறாங்க, உள்ளே வர ட்ரை பண்ணுறாங்க. இல்லையே அஞ்சு நாள் கழிச்சு தானே என் பனிஷ்மெண்ட் முடியுது, இப்போ யார் உள்ளே வரா அப்படின்னு ஹீரோ ஆச்சரியமாக பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் ஹீரோ கொல்ல துடிக்கிறாங்க போல இருக்கு. அந்த வர்றவங்க அந்த ஆறாவை ரிலீஸ் பண்ணுறாங்க. யாரோ என்ன கொல்லணும்னு விரும்புகிறவங்க தான் உள்ளே வராங்க. ஆனால் யார் இது அப்படின்னு ஹீரோக்கு புரியல. அவர் கண்டிப்பாக ஒரு ஜெனசிஸ் மாஸ்டராக இருப்பார்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கையை வச்சே போதும், அவர் ஹீரோ தொடவே இல்லைங்க, தொடாமே தூக்குறாங்க ஹீரோவை. ஹீரோ பறக்கிறான் அந்த இடத்துல. என்ன டெலிகினசிஸ் பவரா? ஓஹோ நீ தான் அந்த ஈயோனா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தாத்தா பேசிட்டு இருக்காரு. யார் இந்த தாத்தா? நம்ம ஹீரோ என்ன பண்ண போறாரு? எல்லாத்தையும் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். என்ன ப்ரோ இன்னைக்கு எபிசோட் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. எனக்கு ஒரு சின்ன இஷ்யூ, என்னடா இவன் திரும்பி திரும்பி இஷ்யூன்னு சொல்லிட்டு இருக்கானே நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக அந்த இஷ்யூ சால்வ் பண்ணிவிட்டு, அதுக்கு ஒரு போஸ்ட்லாம் வேணாம், சால்வ் பண்ணிவிட்டு நான் சீக்கிரமாக ரெண்டு ரெண்டு சாப்டர்ஸாக போட ஆரம்பிக்கிறேன். உங்கள் சப்போர்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you all.